எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் இம்ரான். பர்தா அணிகிறாங்களா, அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு.
அம்மா வந்து பர்தா சம்பந்தமாக கேள்வி எல்லாருடைய உள்ளங்கள்லையும் இருக்கும். ஆனால் அது கேள்வியாக வரும்பொழுது எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும் இன்ஷா அல்லாஹ். பர்தா ஏன் நீங்கள் அணிகிறீங்க? முஸ்லீம் பெண்கள் வந்து மற்ற பெண்கள் போல ஒரு சாதாரண ஆடையோடு வர்றது கிடையாது. ஒரு ஹிஜாப் என்ற ஒரு பர்தா மாதிரி நீங்கள் அணிஞ்சிக்கிட்டு வர்றீங்களே, அது ஏன் நீங்கள் அணிகிறீங்க என்று அவங்க கேட்குறாங்க. குர்ஆன் எங்களுக்கு அப்படி போதிக்கிறது. நீங்கள் இறை நம்பிக்கை கொண்ட பெண்களாகிய நீங்கள் உங்களுடைய தலையிலிருந்து கால் வரைக்கும் ஆடைகளை நீங்கள் தொங்க விட்டு கொள்ளுங்க. அந்நிய ஆண்களுக்கு முன்னால் உங்களுடைய அங்க அவயங்களை வெளியே காட்டாதீங்க. கூடுதலாக ஒரு துப்பட்டாவை மார்பின் மேலே போடுங்க. அப்போ இது குர்ஆனுடைய போதனை. இது அதனால தான் நாங்கள் நடைமுறைப்படுத்துறது காரணம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னன்னா, இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதனுடைய யதார்த்த தன்மையை பேசுகின்றது. அதாவது ஒரு ஆணை விட கூடுதலாக மறைக்கப்பட வேண்டிய ஒரு தகுதி பெண்ணுக்கு இருக்கு என்று இஸ்லாம் சொல்லுது. ஒரு ஆண் அரைகுறை ஆடையோடு இருந்தால் பிரச்சனை இல்லை, அரைகுறை ஆடையோடு அவனும் இருக்கக்கூடாது. ஆனால் அரைகுறை ஆடையோட கண்டிப்பாக ஒரு பெண் இருக்கக்கூடாது என்றதுல இஸ்லாம் கூடுதல் கவனமாக அறிவுரையாக சொல்கிறது. ஏனென்றால் பெண் என்பவள் ஈர்க்கப்படக்கூடியவளாக இருக்கிறார். ஈர்க்கப்படக்கூடியவராக அவங்க இருக்கிறதுனால அவங்க ஒரு அந்நிய ஆண்கள் பார்க்கும் பொழுது அவங்க தவறானதை பார்த்து விடக்கூடாது, அவங்களுடைய உடல் அவயங்களை பார்த்து விடக்கூடாது, அந்தரங்க பகுதியை பார்த்து விடக்கூடாது என்ற காரணத்தினால அந்த ஆடையை இறுக்கமாக போடாமல் கொஞ்சம் லூஸாக போடுங்க, அதை நீங்கள் முழுவதுமாக மறைச்சிக்கிடுங்க. முகம் திறந்திருக்கணும், கை திறந்திருக்கணும், கால் பாதங்கள் திறந்திருக்கணும், மற்ற பகுதிகள் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் நீங்கள் மறைத்து இருக்கணும்னு இஸ்லாம் சொல்லுது. உதாரணமாக நீங்கள் சில உதாரணங்கள் மூலமாக பாருங்கள். நம்ம வீட்டை வேலைக்கு போயிட்டு நம்ம வருவோம். வேலைக்கு போயிட்டு நம்ம வந்த உடனே ஒரு ஆண் என்பவன் ஒரு சட்டையை நம்ம கட்டிடுவோம், வெக்கையாக இருக்குது சட்டையை கட்டிடுவோம். சில ஆண்கள் பனியனை கூட கட்டிடுவாங்க. கொஞ்ச நேரம் திண்ணையில் உட்காரலாம், காத்தோட்டமாக இருக்குன்னு உட்காருவோம். பெண்கள் இப்படி வேலைக்கு போயிட்டு வரும்போது அவங்க எப்படி இருக்க முடியுமா? எல்லா மதத்தவர்களும் ஏற்றுக்கொண்ட விதி தான் இது. ஏதோ முஸ்லிம்கள் மட்டும் பர்தான்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். எல்லா மதத்தவர்களும் நினைக்கிறாங்க. அப்படிலாம் அவங்க எல்லா ஆடையும் கட்டிட்டுலாம் வெளியே உட்கார முடியாது, அரைகுறையாலாம் அவங்க வெளியே உட்கார முடியாது, முழுவதுமான ஆடை போட்டுக்கொண்டு தான் அவங்க வெளியே உட்கார வேண்டும் என்று எல்லா மத மக்களும் ஏற்றுக்கொண்ட விதி தான் இது. ஏதோ முஸ்லிம்கள் மட்டும் கடைபிடிக்கக்கூடிய விஷயம் கிடையாது, எல்லா மக்களும் இதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஆனால் இதில் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, அதாவதுங்க, ஒரு நீங்கள் நினைக்கலாம் அது கருப்பு நேரத்தில் போடணுமா, அது வெள்ளை நேரத்தில் போடணுமா, அது பச்சை நேரத்தில் போடணுமா, அது ஏதாவது ஒரு நேரத்தில் இருந்துட்டு போடணுமா நீங்கள் நினைக்கலாம். கேள்வி நியாயமானது தான். இஸ்லாம் எங்கேயும் கருப்பு நேரத்தில் போடுங்கன்னு எங்கேயுமே இல்லைங்க. குரானில் நபிகள் நாயகத்துடைய போதனையில் கருப்பு நிறத்தில் தான் அந்த புர்கா இருக்கணும், பர்தா இருக்கணும் என்று எங்கேயுமே சொல்லப்படலை. கருப்போ வெள்ளையோ பச்சையோ எங்கேயுமே சொல்லப்படலை. இந்த மக்கள் அப்படியே கருப்புக்கு பழகிட்டாங்களே தவிர கருப்பு இல்லாத ஒரு நிறத்தில் அவங்க போட்டார்கள்னா அதுவும் பர்தா தான். பர்தா அவ்வளோ விட்டுருங்க, உதாரணமாக ஒரு சுடிதார் இருக்குல்ல, சுடிதார் நீங்கள் எடுத்துக்கொண்டு பார்த்தீர்கள் என்றால் கொஞ்சம் லூஸாக இருக்கக்கூடிய, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு சுடிதாரை, கை அளவுக்கு மூடி இருக்கக்கூடிய அந்த சுடிதாரை அவங்க முழுக்க போட்டுக்கொண்டு கால்லையும் அவங்க பேண்ட்டு மாதிரி அணிந்து கொண்டு தலையில் என்ன செய்வாங்கன்னா அந்த தாவணி எடுத்து தலைமுடியை மறைச்சிருவாங்க. தாவணி எடுத்து தலைமுடியை மறைச்சி அந்த துப்பட்டா தாவணி இங்கே முன்னாடி கொண்டு வந்துடுவாங்க. இதை புர்கா தான். புர்கா என்றால் ஏதோ ஒரு கருப்பு நிறத்தில் அணியணும், முஸ்லிம்களை இன்னும் அப்படி கருதி கொண்டிருக்கிறாங்க. அது வந்து பச்சை நிறத்தில் இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் அவர்களிடத்துல இருக்குது. வெள்ளை கலரில் இருக்கணும் அப்படின்னா எண்ணங்கள் இருக்குது. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், அது நிறம் இல்லைப்பா, உன்னுடைய உடல் முழுக்க மறைச்சிருக்கணும். அந்த மறைக்கப்பட்ட அந்த துணி வந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்கணும். அது முகம் அதில் தெரியணும், கை தெரியணும், கால் பாதம் தெரியணும் என்று இஸ்லாமிய மார்க்கம் எது மறைக்க வேண்டிய பகுதின்னு பேசுகிறது. அதை சில பேர் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, சேலை மாதிரி உள்ள அணிஞ்சிக்கிட்டு மேலே கூடுதலாக வந்து ஆடையை போட்டு மறைச்சிக்கிறாங்க. அப்படி போடுவதும் பிரச்சனை இல்லை. ஏன் உள்ள சேலை இருக்கிறதுனால அந்த பகுதி வெளியே தெரிந்துரும் என்ற காரணத்தினால் முழுவதுமாக ஆடை போட்டு மறைக்கிறாங்களே தவிர, ஒருத்தர் வந்து முழுவதுமாக சுடிதார் மாதிரி ஒரு ஆடை அணிந்து கொண்டு தாவணியை தலையில போட்டு மார்பின் பகுதியில் அந்த தாவணியை கொண்டு வந்து விட்டு விட்டார்களே ஆனால் அதுவே பர்தாவாக மாறிவிடும். குரானுடைய போதனைப்படி, நபிகள் நாயகத்துடைய போதனைப்படி அதுவே அவங்க ஹிஜாப் அணிந்து கொண்டு வெளியே போகக்கூடிய நிலையில போகலாமா என்றால் போகலாம். அது புர்கா மாதிரி அணிந்து கொண்டு அதிலே போகலாமா என்றால் அதிலே போறதுனால இது ஒரு விஷயம் அதில் அடங்கி இருக்கிறதுன்ற தகவலையும் கூடுதலாக அதில் சொல்றேன். மூணாவது என்னன்னாங்க, பெண்களாக இருக்கக்கூடியவங்க, அதாவது இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் வந்து பொதுவான மக்கள் வந்து தெரியறது கிடையாது. எந்த அளவுக்குன்னா அந்த ஆதீனம் போன்ற சாமியார்கள்லாம் இதை வலியுறுத்தி பேசியிருக்காங்க. முஸ்லீம்கள் அணியிற மாதிரி பர்தாவை நீங்கள் போடுங்க. எங்கே பேசுறாருன்னா முஸ்லீம்கள் உள்ள பகுதியில் அவர் பேசல, இந்து மக்களை இருக்காங்க அந்த சபையில் உட்காந்துக்கிட்டு பேசுறாரு. பர்தா போல நீங்கள் போடுங்க. அவர் அரபிலாம் படிப்பார், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்ரஹ்மான் ரஹீம் இப்படிலாம் அவர் படித்து ஆமீன் ஆமீன் ஆமீன்லாம் சொல்லுவார். அவர் குரான் மேலே கொஞ்சம் நாட்டம் உள்ளவர், இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி கொஞ்சம் படிக்கக்கூடியவர். பர்தாவை பற்றி பொதுவான மக்களுடைய பார்வையெல்லாம் இருக்குல்ல, இது ஒரு சரியானது தான். பெண்கள் வந்து கூடுதலாக மறைக்கப்பட வேண்டியவர்கள் தான், ஆண்களை விட கொஞ்சம் கூடுதலாக மறைக்க வேண்டிய தகுதி உள்ளவர்கள் தான். அந்நிய ஆண்கள் முன்னாடி அவங்க இறுக்கமான ட்ரெஸ் போடக்கூடாது, அரைகுறையான ட்ரெஸ் போடக்கூடாது என்றதை எந்த அளவுக்கு இருக்கு என்றால், பெரிய பெரிய அறிவாளிகள் உட்பட பெரிய பெரிய சைக்காலஜி மருத்துவர்கள் உட்பட பரிந்துரைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆடை விஷயத்துல கொஞ்சம் பெண்கள் கூடுதலாக மறைக்கணும். சில பெண்கள் தொடை வரைக்கும் போடுறாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. தொடை வரைக்கும் போடுறதுனால அது ஒரு அந்நிய ஆண்கள் பார்க்குற மாதிரி வருதா இல்லையா? ஒரு உடலில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு பகுதி வெளிப்படும் பொழுது ஒரு அந்நிய ஆண் பார்க்கும் பொழுது அதை பார்க்கக்கூடாது, அதை கூடுதலாக நீங்கள் மறைங்கன்றதுக்காக தான் எங்கேருந்து எங்கே மறைக்கணுன்ற பகுதியை இஸ்லாம் ஒரு வரையறையை சொல்லுது.
இங்க மார்க்கத்துல வரையறை சொல்லப்பட்டிருக்கு. தலைமுடியிலிருந்து கால் பாதம் இருக்கக்கூடிய வரைக்கும் துணியில கால் பாதம் நீங்க வெளியே காட்டிக்கிறலாம், கையை நீங்க காட்டிக்கிறது பிரச்சனை இல்லை, முகத்தை காட்டணும். இந்த மூன்று காட்டக்கூடியவர்களா இருந்து மற்றதெல்லாம் நீங்க மறைச்சிடணும். இறுக்கமான ட்ரெஸ் போட்டுறக்கூடாது, அதுல அலங்காரம் போட்டுறக்கூடாது, அலங்காரம் இல்லாத சாதாரண ட்ரெஸ்ல போட்டுக்கிட்டு மறைத்து கொண்டு வாங்கன்னு சொல்றது அந்நிய ஆண்களுடைய பார்வையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக தான். நீங்க பாருங்க, சினிமாக்கள்ல இருந்து எல்லாத்துலேயுமே ஆண்களை முழு ட்ரெஸ் போட்டவங்களா காமிக்கிறான், பெண்களை அரைகுறை ஆடையோட காமிக்கிறான். எல்லா படமும் எடுத்து பாருங்க, எல்லா திரைப்படம் நீங்க எம்ஜிஆர் கால, அதுக்கு முன்னாடி உள்ள காலத்திலேருந்து இப்போ உள்ள காலம் வரைக்கும் பாருங்க, ஆண் வந்து ஒரு ஷர்ட்டு போடுவார், ஷர்ட்டுக்கு மேலே ஒரு கோட்டு போடுவார், கோட்டுக்கு மேலே ஒரு கோட்டு போட்டு வந்து நிற்பார். அந்த அம்மாவுக்கு பாதி ட்ரெஸ் மேலே போட்டுட்டு அரைகுறையாக வந்து நிற்க வைப்பாங்க. ஏன்? பெண்கள் வந்து முழு ஆடையோடு இருக்கிறத விரும்புவாங்க. ஆம்பளை என்ன விரும்புவான்னா அரைகுறையாக ஒரு பெண் வந்திருக்கான விரும்புவான்றதுக்காக இந்த சைக்காலஜி புரிந்துக்கிட்டு தான் படமெல்லாம் எடுக்கிறாங்க. அரைகுறை ஆடையோட படமெல்லாம் எடுத்து காசு பார்க்கறத நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ வக்கிர புத்தின்னு சொல்லுவாங்களே இல்லையா, வக்கிர புத்தி ஆண்களுக்கு விதி விலக்கா ஒன்று ரெண்டு பேர் ஆண்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். பெரும்பான்மையான ஆண்களுக்கு என்ன இருக்குன்னா தவறான மோகத்தோடு பார்க்கக்கூடிய அந்த பார்வை அவனுக்கு இருக்கிறதுனால பெண்களை நீங்கள் கூடுதலாக மறைங்க என்று இங்கே மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுனால கூடுதலாக மறைக்கக்கூடியது எங்கள் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, அவங்க ஆரம்பத்தில் சேலை போன்றதெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. பிற்காலத்து உங்களுடைய ட்ரெஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்க, உங்க மரணிக்கிற வரைக்கும் போடுற ட்ரெஸ் எல்லாமே ஹிஜாப் தான், அது புர்கா தான். தலையில் மட்டும் ஒரு தலப்பா அந்த சுற்றிக்கிட்டான்னு வைங்க, அது ஒரு புர்கா, ஹிஜாப் தான். ஹிஜாப்னா நம்ம மக்கள் நினைக்கிற மாதிரி ஒரு கருப்பு கலரில் போடணும்னு அவசியம் இல்லை. ஜெயலலிதா அம்மையார் போடுற ட்ரெஸ் என்னது? புர்கா தானே அது, ஹிஜாப் தானே அது. அவங்க போடுறது யாருமே பெண்ணடிமைத்தனம் சொன்னாங்களா? அவங்க முதலமைச்சராக இருந்ததுக்கு, அவங்க படிக்கிறதுக்கு எதுக்குமே அவங்களுக்கு தடையா அந்த ட்ரெஸ் இல்லை அவங்களுக்கு. அவங்க அங்கே வரைக்கும் வர முடிஞ்சது. முகத்தை மறைக்கிறது வேணா அறிவுரையாக சொல்லுங்கன்னா சொல்லலாம். முகத்தை மறைக்கிறது இஸ்லாத்துல இல்லை. சில பெண்கள் அறியாமல் என்ன செய்யறாங்கன்னா முகத்தையும் சேர்த்து மறைச்சிக்கிட்டு சுத்துறாங்க. இதனால் நன்மையை விட தீமை தான் அதிகமாக பரவுது. ஒரு ஆம்பளை கூட உள்ள போயிடுறான். அதுல ஒரு ஆம்பளை கூட என்ன செய்யறான், முகத்தை மறைச்சிக்கிட்டு நானும் பொம்பளை தான் சொல்லி ஒரு பெண் ஹாஸ்டலுக்குள்ள போயிட்டு வந்துடுறான். இது இஸ்லாத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்கா? முகமது நபி அவங்க இப்படி வழிகாட்டியிருக்காங்களா? அவங்க காட்டல. சில பேர் நாங்கள் பேணுதலாக இருக்கிறோம் பேணுதலாக இருக்கிறோன்ற பேரில் சில இஸ்லாமிய பெண்கள் முகத்தை மூடிக்கிட்டு போறாங்களே தவிர குரான்ல அதுக்கு ஆதாரம் கிடையாது. நபிகள் நாயகம் அவங்களுடைய பொன்மொழிகள் என்ன இல்லை, முகத்தை மூடுறதுக்கெல்லாம் ஆதாரம் கிடையாதுங்க. தலையிலிருந்து உடல் பகுதி வரைக்கும் மறைக்கிறதுக்கு ஆதாரம் இருக்கானா? அது இருக்கிறது. அதுதான் இந்த பெண்களுக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய கெட்டவர்களிலிருந்து பாதுகாப்பதற்குண்டான ஒரு பாதுகாப்பாகவும் இஸ்லாமிய மார்க்கம் சொல்கின்றது என்பதுதான் அதனுடைய விளக்கமாக சொல்லி.
الله أكبر الله أكبر.